அத்தை பாத்து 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 பொறுமையா நில்லுங்க அத்தை. நான் இப்போ உள்ள போயிடலாம். சீக்கிரமா, உடம்பு முடியல, ரொம்ப நேரம் நிக்க முடியல பத்திக்க. இம்புட்டு நாளா படுத்தையே கடந்துட்டு இப்போ எந்திரிச்சு நிக்க முடியல. தலையெல்லாம் கிறுக்கிறுன்னு சுத்துற மாதிரி கிடக்கு. சீக்கிரமா உள்ளே அழைச்சிட்டு போவேன். அம்மா கிட்ட சொல்லியிருக்கத்த, ஆர்த்தி எடுத்துட்டு வருவாங்க. ஆளை கலக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள போகலாம். ஆஸ்பத்திரில இருந்து வந்திருக்கீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் அத்தை.
சொல்லுப்பா, எவ்வளோ ஆச்சு? இரநூறுபா சார். என்ன பண்ண, அங்கேயே சொல்லி தானே கூட்டி வந்தேன். ஆ, ஒரு நூறுரூபா வாங்கிக்க. என்ன இது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு வரதுக்கு இரநூறுபாவா? பஸ்ஸில் வந்து ஆளுக்கு பத்து ரூபாய் தான் வாங்குதான். ஆட்டோவில் சரி உடம்பு முடியலன்னு வந்ததுக்கு இரநூறுபா கேட்குதியே, நூறுரூபா வாங்கிக்க. அதெல்லாம் முடியாது சார், நான் அங்கேயே சொல்லி தானே உங்களுக்கு கூட்டிட்டு வந்தேன். இரநூறுபா தான் பார்த்துக்கிடுங்க, குடுக்க. சரி இந்தா.
சம்மந்தியம்மா அப்படியே இருங்க, ஆளை கலக்கிறேன், அஞ்சு நிமிஷம். மாப்பிள நீங்களும் வந்து நில்லுங்க.
எதுக்கு அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அம்மா தானே உடம்பு முடியாம ஆஸ்பத்திரிலேருந்து வராவா, அவங்களுக்கு மட்டும் பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ இப்ப போங்க சம்மந்தி, உள்ள போங்க. அத்தை வாங்கத்து போல.
ஏம்மா வாமா போவோம்.
போகத்தே, போய் இது சோப்பால கொஞ்ச நேரம் உட்காருக்க. அடடே சம்மந்தியம்மா வந்துட்டீங்களா? என்ன சம்மந்தியம்மா அதுக்குள்ளார ஆஸ்பத்திரியில இருந்து வந்துட்டீங்க?
ஏன் இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் போல அங்க இருக்கணும் உங்களுக்கு ஆசையோ?
அதானே, ஏமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எப்படா வீடு வந்து சேரும்ட்டு ஆளுங்களுக்கு அப்படி இருக்கும் மனசு. இதுல அத்தைக்கு உடம்பு முடியாம இவ்வளவு நாள் அங்க அட்மிட் பண்ணி வச்சிருக்கோம், இப்போ எதுக்கு அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னு கேக்குறீங்களே? ஏமா போத நிறுத்தமான எது தப்பா எனக்கு கேட்கல பத்திக்க. உடம்பெல்லாம் நல்லா சரியானதுக்கு அப்புறமாட்டிக்கு வந்திருக்கலாமேன்றதால தான் அப்படி கேட்டேன். போயிட்டு உடனே மறுபடியும் உடம்பு முடியல என்ன பண்றது? அதுக்கு ஒரு ரெண்டு நாள் போல இருந்தாலும் உடம்புல இல்ல சரியாயிடுச்சுன்னு டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் பொறுமையா வந்துக்கலாம்ல, அதனால தான் கேட்டேன். நான் என்னமோ உங்க அத்தையை இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரில பேசுறியே அப்படின்னு நாங்க சொல்லல. நீங்க சொல்ல வந்த விஷயத்த ஒழுங்கா சொல்லல. அம்பிட்டுதியா? ராணி, குழந்தைங்களாம் எங்க? யாரையும் சத்தமே காணுமே. அத்தை பூமாரிக்கு முத மாதிரி இன்னைக்கு பள்ளிக்கூடம் திறந்துருக்கு. முத நாளே லீவ் போட்டா எப்படி நல்லா இருக்காதுல்ல, அதனால நான் தான் அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப சொன்னேன். மற்றபடி தான் கவினும் ரோசி இங்கே தான் எங்கன்னா கிடப்பாவோ. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க சம்மதி. குழந்தைங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேச்சு ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாவளா, அப்படியே சத்த நேரம் தூங்கிட்டாங்க பார்த்துக்கிட்டீங்க. இன்னும் சத்த நேரத்துல எழுந்திரிச்சாவோ. நீங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. ஆமா, எனக்கு பயங்கரமா பசிக்குது. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எப்படி நாள் ஆச்சு. அந்த ஆஸ்பத்திரியில வரட்டி போன ரொட்டியோ இது காஞ்சி போன பிரெட் துண்டியும் கொடுக்குறாவோ, அதை சாப்பிட்ட மனுஷனால எப்படி உசுர் வாழ முடியும்? கேட்டா அதுதான் சாப்பிடணும் மற்ற நேரத்துல அப்படின்னு சொல்றாவோ. என்ன பண்றது, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு என்ன சம்மந்தி, சுட சுட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பா முட்டை ஆம்லேட்டும் அப்பளமும் பொரிச்சு வச்சிருக்கேன். இந்த இப்பயே போட்டு கொண்டாந்து சாப்பிடுங்க. அம்மா, உன் இஷ்டத்துக்கு இனிமேட்டு எதுவும் செஞ்சு கொடுக்காத. எது எது எப்படி சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காவோ அதுபடிதான் அவங்க இனிமேட்டு சாப்பிடணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல எவ்வளவு எண்ணெய் ஊத்திருப்பியோ அதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? என்னடி சொல்ற? ஆமாம்மா, டாக்டர் எல்லாரும் சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பாத்துக்க. என்னென்ன எப்படி எப்படி சாப்பிடணும் எல்லாம் சொல்லிருக்காவோ. கீரை வகை பழ வகை அதுதான் அதிகமா சாப்பிடணுமா. மற்றபடி இந்த எண்ணெய் பண்டாரம் எண்ணெயில பொரிச்சது அப்புறமாட்டிக்கு இந்த கறி மீன் கொழுப்பு அதிகமா இருக்கிற எந்த பொருளும் சாப்பிடவே கூடாது. உடம்பு உணவுல அதுவும் கண்டிப்பா ஏத்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ. முட்டையோ மூணு முட்டை சாப்பிட்டாலும் முக்கியமா மஞ்சள் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ.
சொன்னது அப்ப இனிமேட்டு வீட்டுல கறி மீன் கிடையாதா?
அம்மாவுக்கு உடம்பு முடியல, இப்படி கிடக்காகலன்னு ஏதாவது கவலையா இருக்கா பாரு. கறி மீன் திங்க முடியலையேன்னு இவளுக்கு கவலை. சை.
ஆமா ராணி, அத்தையே ஆட்டுக்கறி அப்படிலாம் சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்காவோ. மீன் சாப்பிடலாம், அதுவும் முக்கியமா குழம்பு வச்சு மீன் அந்த மாதிரி தான் சாப்பிடணும். பொரிச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. எண்ணெயில பொரிக்கிறது எதையும் திங்கவும் கூடாது. இனிமேட்டு நம்ம வீட்டுல எண்ணெய் அதிகமா சேர்த்து சமைக்கவும் கூடாது. அடுக்கடவுள் என்னை இது அதே வேலை கிடக்கு. யானி அண்ணன் அம்மாக்கு தர உடம்பு முடியாம கிடக்கு. அதுக்குன்னு வீட்டுல இருக்கிறவங்க மத்தவங்க ஆள் அவங்களுக்கு தெரியலையா?
ஏய் என்னடி பேசுற நீ? ஆ, வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒன்னா தான் சமைக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று செஞ்சுட்டு இருக்க முடியாது. என்ன பெருசா பேசுறா? உன்னால சாப்பிட முடியாம இருக்க முடியாதா? என் அம்மாவை பார்க்க வச்சுட்டு நாமெல்லாம் முட்டை ஆம்லேட்டு, கறி, இடியாப்பம், மீன் குழம்புன்னு ஊத்தி திங்கணும்னா அவங்க மனசு போட்டு கஷ்டப்படாது. அம்மாவை உட்கார வச்சு அவங்க கண்ணு முன்னாடி ஆசை தீர கறி மீன் அள்ளி போட்டு நீ கடிச்சு திங்கிறத அவங்க பார்த்தாங்கன்னா கஷ்டப்பட மாட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பிடணும்னு ஏக்கம் வரும்ல. டாக்டர் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தான் வச்சிருக்காவோ. காசுலாம் கட்டி பணத்தை குட்டி அம்மா உசுரை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கு. மறுபடியும் ஏடா உடம்பு ஏதாவது சாப்பிட்டு உடம்புக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா எங்க போறது சொல்லு? நம்ம கிட்ட என்ன பணமா கொட்டி வச்சிருக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் பாக்குறதுக்கு? எது ஒண்ணுமே வந்ததுக்கு அப்புறம் போய் அனுபவிக்கிறத விட வருமுன்னு காப்புறது மேலு. அதனால இனிமேட்டு எல்லாரும் வாயை கட்டிக்கிட்டு அடக்கி இருக்கிற வழியை பாருங்க. இது வேணும் அது வேணும்னு கண்டதை ஆர்டர் போட்டு திங்கிறத பார்த்தே ஆளுங்களுக்கு மூஞ்சி கையை எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி பண்ணி ஞாபகம் வச்சுக்க.
அத்தை நீங்க இங்கே இருக்க, நான் போய் உங்களுக்கு மாதுளை பழம் ஜூஸ் போட்டு கொண்டாரு சரிங்களா? அது குடிச்சிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் அடிங்க. சரிம்மா. ஏமா என்னம்மா இது இவங்க இப்படி பேசிட்டு போறாவ? யாட்டி ஏன் உன் அம்மா கறி உடம்பு முடியாம கிடக்கு, இப்போ உனக்கு கறி மீன் தான் திங்கிற போல கிடக்கோ. உன் அம்மா கறி உடம்பு பார்த்து உனக்கு கண்ணுக்கு தெரியலையோ? ஏமா அன்னைக்கு நான் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வந்து அண்ணனுக்கு போன படி சொல்லலாம், உன்னை காப்பாற்றி இருக்க முடியாது பாத்துக்கியா. நீ தான் நெஞ்சில கையை வச்சுட்டு கவுந்து வச்சு படுத்து கிடந்தியே. நான் கூட நீ தூங்குறேன்னு நினைச்சேன். அப்புறம் தான் உனக்கு உடம்பு முடியாம போய் கிடக்குன்னு தெரிஞ்சு உன்னை ஆஸ்பத்திரிக்கு போய் போட்டது. உன் பொண்ணுக்கு நீ ரொம்ப நன்றி சொல்லணும், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. ஆமாம் டி, பார்த்துட்டே கிடைக்கி. உன் அண்ணன் இவ்வளவு நேரம் என்னை பத்தி ரொம்ப பாசமா பேசுனியே, கறி மீனை கண்ணால பார்க்க முடியாம இருக்க முடியாதுன்னு பீட்டாப்பு கூட்டு இருந்தியா. ஏமா உனக்கு உடம்பு இல்ல, நீ சாப்பிடாம இரு. அதுக்கு நீ இந்த வீட்டுல இருக்கவங்கள எதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது? இதுல ரொம்ப பெரிய தப்பு இல்ல. என்ன நாங்க இங்க உட்காந்துக்கிட்டு அல்பாயுசுக்கு கறி மீனுக்கு அலையர் கூட்டம் மாதிரி அண்ணன் அப்படி பேசிட்டு போகுது, அண்ணியும் கூட அப்படிதான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போறாவ. நீ பாத்துக்கிட்டு அமைதியா இருக்க. அடிச்சேன்னு வையி பல்லெல்லாம் பேந்து போயிட்டு பாத்துக்க. நான் பேசுறது கூட தெம்பில்லாம உட்காந்து கிடக்கு, இங்க வந்து பேசிட்டு கிடக்கா. போட்டி முதல்ல இங்க இருந்து. எப்பா சும்மாவே இந்த வீட்டுல சாம்பார் ரசமும் ஓடிட்டு கிடக்கும். இனிமேட்டு சொல்ல வேணும், இதான் சாக்குன்னு இனிமேட்டு இதே தான் செய்வா போல இருக்கு. காய்கறி நறுக்கி போட்டு கடுப்பேத்த போறாங்க. சை. குமாரே,
என்னம்மா சொல்லுங்க.
இந்தா குமாரே, கை செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்க.
எதுக்குமா என்கிட்ட காசு இருக்கு, இதுல ஒண்ணும் வேண்டாமா?
அடே சும்மா இருடா. முத முதல்ல பொஞ்சாதிய சினிமா தியேட்டருக்கு அழைச்சிட்டு போப் போறேன். அவளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடு. அவ என்னன்னு கேக்குறாளோ கேட்காம இருக்காளோ அதை அத்தனையும் வாங்கி கொடு. அவ மனசு சந்தோஷமா வச்சுக்கணும்ல. இந்த அப்படி காசு பிடி முதல்ல கையில.
அம்மா என்கிட்ட இருக்குமா, காசு இல்லாம நான் அவளை கடைக்கு கூட்டிட்டு போவேன், சினிமா தியேட்டர் கூட்டிட்டு போவேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் பாத்துக்குங்க.
ஏய் சொல்றது மட்டும் செய்யி. என் மருமகன் மாசமா இருக்காளா, அவ மனசுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடு. அவ மனசு சந்தோஷமா இருக்கணும். படம் பார்த்து முடிச்சுட்டு வரும்போது ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து ஒரு நல்ல ஆரோக்கியமான சத்தான உணவு ஒண்ணு வாங்கி கொடுத்து சாப்பிட கூடிய வந்துரு.
சரிம்மா.
பறக்குமாறு மருமவ மாச்சமா இருக்கவளா, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போகணும். ரோடு வேற சரியில்லாம இருக்கும், குண்டு குழியமா இருக்கும், மழை வந்து அங்கங்க பள்ளமா இருக்கும். அதனால பொறுமையா நிறுத்தி நிதானமா கூட்டிட்டு போய் நிதானமா கூட்டிட்டு வரணும், சரியா? அவ வீட்டுக்குள்ளே அடப்பட்டு கிடந்து அவளுக்கு ஒரு மாதிரியே கிடக்கணும் இருக்கான்னு தான் சொல்லுது. இம்புட்டு நாளா கல்யாணம் ஆகி நீயும் அவளை ஒரு வாட்டி கூட எங்கன்னு கூட்டிட்டு போயிருந்தது கிடையாது. இதான் மொதல் தெரியா நீ சினிமா தேட்டர் கூட்டிட்டு போற, அதுவும் மாசமா இருக்கிற பத்திக்கியா. அவ வயிற்றுல ஒரு பாப்பா இருக்கு, அதை மறந்துடாத. அவளையும் பாத்துக்கணும், குழந்தையும் பாத்துக்கணும், ஞாபகம் வச்சுக்க.
அம்மா பேசாம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவளை நான் கூட்டிட்டு போட்டா
ஏன்டா அப்படி சொல்லுத?
பின்ன நீ குடுக்குற அட்வைஸ் என்னால தாங்க முடியல பத்திக்க. அவ ஏன் பொண்டாட்டிமா, நான் அவளை எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியாதா? நல்லபடியா பாத்துப்பேன், நல்லபடியா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வருவேன். சும்மா நீ அட்வைஸ் பண்ற பேர்ல இது அதுன்னு சொல்லி ஆட்டத்தை கலப்பாதம்மா.
அதுக்காக சொல்லல, அவ ஒரு உயிரில ரெண்டு உயிரால கிடக்கா, அதுக்காண்டி சொன்னி. ஏற்கனவே நம்ம வீட்டுல நடந்தது உனக்கு தெரியும்ல, கீழே விழுந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்தா எல்லாமே உனக்கு தெரியாததா சொல்லு பாப்போம். இனி அப்படி எதுவும் நடக்க கூடாதுல்ல. மூணு மாசம் ஆனாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்பா, அதுக்காக தான் சொன்னேன்.
உங்க அக்கறைக்கு சர்க்கரை எல்லாம் போதுமா, நான் அவளை நல்லபடியா பாத்துப்பேன்.
போது போத சளிச்சு காத்துற. போற வழியில அவளுக்கு பிடிச்ச மாதிரி மல்லிகைப்பூ வாங்கி கொடு, சரியா?
சரிம்மா. இந்தா உன் மருமகன் இன்னும் ஆளே காணோம், எங்க போனான்னு தெரியலையே, போய் பாரு முதல்ல அவளை.
பச்சைக்கிளி அட்டே வந்துட்டே. ஏமாடி பச்சைக்கிளி, பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போயிட்டு அப்படியே புருஷனோட படம் பார்த்துட்டு வர போறேன். அதுக்கு எதுக்கு இந்த பட்டு சேலை கட்டிட்டு போற? ஏதாச்சும் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சுடிதாரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு போலாம்ல.
அதானே இந்த புடவை கட்டுறதுக்கு இம்புட்டு நேரமா? உனக்கு தான் புடவை கட்டி செட்டாக மாட்டீங்களா? அப்படி எதுக்கு பச்சைக்கிளி புடவை கட்டிட்டு வர்ற?
இல்லைங்க, வெளியே போகும்போது புடவை கட்டிட்டு போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? ஒன்றும் அவசரம் இல்லை, பார்த்து பொறுமையா போயிட்டு வாங்க. அடே உன் பொண்டாட்டிக்கு போகும்போது பூ வாங்கி கொடு, அப்புறம் அவளுக்கு பிடிச்செல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துடு, சரியா?
சரிம்மா.
சரி சரி, போயிட்டு வாங்க, போங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இப்போ என்ன பண்றது? ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி மறுபடியும் நம்ம அந்த குடும்பத்தோட ஒண்ணு சேரணுமே. இதுக்கு மேலே எப்படி இருந்தா நம்ம உருப்படவே முடியாது. இந்த நாலு சோத்துக்குள்ள அணைஞ்சுக்கிட்டு நம்ம நாலு வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறதுக்கு பேசாம அவங்க நாலு வார்த்தை நம்மள பத்தி நாக்க புடுங்குற மாதிரி கேட்டாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் மறுபடியும் அவங்களோட ஒண்ணு சேர்ந்துடணும். என் தம்பிக்கார வரை முன்னாடி இப்போ முப்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்குறானே. ஒரு மனுஷனுக்கு உசுறு வாயிரத்துக்கு மானம் வெக்க மானம் சூடு சொன்னா இது முக்கியமோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா பணம் முக்கியம். எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியாச்சும் நம்ம அந்த குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துடணும். அப்புறம் என் தம்பிக்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியும். இதுக்கு மேலேயோ இந்த ஆள் பேச்ச நம்பிக்கிட்டு நம்ம இந்த வீட்டுல இருந்தோம் நம்ம ஒன்னும் உருப்பட முடியாது. ராதிகா யோசனை பண்ணி உன் மூளையை போட்டு நல்லா கசக்கி பிழிஞ்சு எப்படியாவது யோசனை பண்ணி மறுபடியும் உன் தம்பியோட சேரத்துக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும், நல்லா யோசனை பண்ணி. அவனுடைய வீக்னஸ் பாயிண்ட் தெரிஞ்சு அதுல நம்ம அடிச்சா மட்டுமே அவன் நம்மள வீட்டுல சேர்த்துக்கிடுவான். அப்படி பார்த்தா ஐடியா, அதே ஐடியா புரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. நாம அதை சொன்னோம்னா கண்டிப்பா அவன் மனசாலே நம்மள ஏத்துக்கிடுவான், மறுபடியும் நம்மள அந்த வீட்டுல சேர்த்துக்கிடுவான். நமக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லாம காசு பணத்துக்கு கஷ்டம் இல்லாம சந்தோஷமா இருக்கலாம். அது அப்போ அந்த பிளான நிறைவேற்ற வேண்டியதான்.
என்னங்க எது பேசணும்னு சொன்னீங்க, எது பேசாம அமைதியா இருக்கீங்க?
அது ஆமா சின்ன பொண்ணு, இந்தா குழந்தை பிறந்து இப்போ குழந்தைய கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டாம்ல, மூணு மாசம் கிட்ட ஆக போகுது. அதனால நம்ம எதுக்கு இங்கனே இருந்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோமா?
அப்ப இது யார் வீடு?
என்ன சின்ன பொண்ணு பேசுற, இதுவும் ஆச்சி வீடு தானே.
ஓஹோ, இது ஆச்சி வீடு உங்களுக்கு இப்பதான் தெரியுதோ? இவ்வளவு நாளா தெரியலையோ?
என்ன சின்ன பொண்ணு பேசுற? இது அவங்க இருக்கிற வீடு தானே, நம்ம வீடு அங்கதானே இருக்கு. என்னதான் ஆச்சு இந்த வீடு உனக்கு தான் சொந்தம்னு சொன்னாலும் இப்போ இதுக்கு இது அவங்க இருக்கிறது அவங்க வீடு தானே. அம்மா அப்பா சண்டை தான் இப்போ எல்லாம் சமாதானம் ஆயிடுச்சுல. குழந்தை எடுத்துக்கிட்டு நாமளும் அங்க போறதானே சரியா வரும். நீயும் அப்படித்தானே சொன்ன?
ஆமா சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ? அது அப்போ, ஆனா இப்போ
என்ன சின்ன பொண்ணு அப்போ இப்போ எதோ சொல்ற? சின்ன பொண்ணு நீ எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் பாத்துக்க. அப்போ இப்போ நான் அடிக்கடிக்கு மாறி என்னைய ஒரு வழி பண்ணிடாத, தயவு செஞ்சு சொல்றது கேளு. குழந்தை கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் உடம்பு கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் பழையபடி அந்த வீட்டுக்கே போயிடலாம்னு ஏற்கனவே பேசணும் தானே. இப்ப என்ன அப்போ இப்போ எதுவும் சொல்ற? என்னாச்சு சின்ன பொண்ணு உனக்கு?
ஐயோ எதுக்கு நான் சும்மா விளையாடுறதுக்கு சொன்னேன். எதுக்கு இப்படி சீரியஸா மூஞ்சி வச்சிட்டு இருக்கீங்க? பார்க்க எனக்கே ஒரு மாதிரியெல்லாம் இருக்கு.
என்னது விளையாட்டா?
ஆமாங்க, நான் ஒன்றும் சொல்லலை. அதான் அத்தையெல்லாம் சரியாகி வந்துட்டாவல. இதுக்கப்புறம் என்ன, நாமளும் அங்கே போய் இருப்போம். அங்கே இருக்குது என்ன ஏகப்பட்ட வேலை இருக்கு. பச்சைக்கிளியே நானும் மறுபடியும் பழையபடி ஹோட்டலில் தொடங்கலான்னு மாதிரி பேசியிருக்கோம். அதனால இங்கிருந்து என்ன பண்ண போறோம்? அங்கே போனா வச்சு நம்ம பொழப்பு ஏதாவது ஒன்று பார்க்கலாம்ல. கூடி சீக்கிரமா அங்கே போறதானே பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி குழந்தைய பெருசா வந்துட்டான். அத்தை சும்மா தானே இருக்காங்க. அவங்க கையில கொடுத்துட்டு நம்ம ஹோட்டல் வேலையை கவனிக்க வேண்டியதியா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் ஆச்சிக்கிட்டே சொல்லிட்டுமா? இந்த வாரத்துல ஒரு நல்ல நல்லா பார்த்து நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
சரிங்க. ஏங்க அதுக்கு முன்னாடி மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. என்னமோ நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கன்னா ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு தோணுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னது டூரா? சின்ன பொண்ணு என்னால ஒரு மோர் கூட வாங்க முடியாது பாத்துக்க. டூருக்குலாம் வேணவே வேணாம்.
அப்ப எனக்கு கண்டிப்பா வேணும். இந்த பிறகு நீங்க என்ன செய்வீங்கன்னு தெரியாது. நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்கன்னா ஒரு டூருக்கு போயிட்டு வருவோம். நிம்மதியா ஒரு மூணு நாள் நாலு நாள் போல இருந்துட்டு வருவோம். மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல. இங்க இருந்து கிளம்புறதுன்னு ஆகி போச்சு. அப்ப எல்லாரும் சேர்ந்தாப்புல போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போவோமே. அப்புறம் வேலை வேலைன்னு போயிட்டா நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம்னு எல்லாருக்கும் இருக்கிற துக்கம்னு உட்காந்துக்க வேண்டியதுதான். அதனாலதான் சொல்லுறேன், பக்க பக்கமா போய் அவங்கவுங்க துக்கத்தை அனுபவிக்கிறதுக்கு பதிலா எல்லாரும் சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்க போவோங்க. சொன்ன கேளுங்க.
அது சரி சின்ன பொண்ணு, இது வரைக்கும் நானும் ஒன்னும் எங்கேயும் கூட்டிட்டு போனதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த டூர் எல்லாம் சுத்தி பாக்குற அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்றவர் தான். அவர்கிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்றேன். சரியா? நம்ம எல்லாரும் சேர்ந்தாப்புல போயிட்டு வருவோம்.
ஜாலி. சரிங்க.
அடியே சின்ன பொண்ணு, இப்ப என் கண்ணுல இருந்து தண்ணி வருதே. இது சாதாரண தண்ணி இல்ல, குடிச்சுக்கிற ரத்த தண்ணியா தான் வரப்போகுது போல. டூர் போனா எவ்வளவு பணம் செலவாகும்னு தெரியலையே. பாப்போம். பொண்டாட்டி வேற ஆசைப்பட்டு கேட்டுட்டா கூட்டிட்டு போலன்னா நம்ம மூஞ்சியை பேத்துருவாளே. சரி பாப்போம்.